Welcome to Doopy Loopy World.
அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். Batticaloa Tamil Samayalல இன்றைக்கி நாங்கள் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு ரெசிபி நம்மளோட உடலுக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதான ஒரு சமையல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். பூண்டு குழம்பு, இதை கார்லிக் கிரேவின்னு சொல்லலாம், சிலர் பூண்டு தீயல் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லெண்ணெயில் செய்த ஒரு பூண்டு குழம்பு தான் இன்றைக்கி இதான ரெசிபி. வாங்க, இதுக்கு என்னென்ன பொருள் தேவை, இது எப்படி சமைக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். பூண்டு குழம்பு செய்கிறதுக்கு நான் சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். நான் சின்ன வெங்காயத்தில் செய்யும்போது டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கிலோ வெங்காயம் வாங்கி அதனோட தோலெல்லாம் உரித்து எடுத்து சுத்தம் பண்ண பிறகு எழுநூற்றி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் இருக்குது. இது நல்லா கழுவிட்டு வடிகட்டி வச்சுருக்கிறேன் தண்ணி இல்லாமல். இந்த பூண்டு தான் நம்ம குழம்புக்கு பயன்படுத்த போகிறோம். இது நாட்டு பூண்டு. இதோட பூண்டோட பல்லெல்லாம் பார்த்திங்கன்னா பெருசாக இருக்காது, குட்டி குட்டியாகவே இருக்கும். இந்த பூண்டு தோல் உரித்து இருநூற்றி ஐம்பது கிராம் இருக்குது. இப்போ ஒரு நூறு கிராம் வெங்காயத்தை நாங்கள் தனியாக எடுத்து வைக்கிறோம். எழுபத்தஞ்சு கிராம் தக்காளி, இது ரெண்டையும் சேர்த்து முதல்ல வதக்கி எடுக்கணும். அதுக்கு ஒரு மண் சட்டி வச்சுருக்கிறேன். அடுப்பை பற்ற வச்சுட்டு சட்டி நல்லா சூடான பிறகு இருபத்தஞ்சி எம்எல் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். நல்லெண்ணெய் கொதித்த பிறகு நம்ம வெங்காயத்தை சேர்த்து வதக்கி எடுக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்க தேவையில்லை, கண்ணாடி பதத்துக்கு பருவத்துக்கு வதங்கினா போதும். ஏன்னா நாங்கள் இதை அரைச்சி தான் மறுபடியும் கறியில் சேர்க்க போகிறோம். அதனால் கண்ணாடி பதத்துக்கு வரைக்கும் இதை வதக்கினா போதும். வெங்காயம் சீக்கிரமாக வதங்குவதற்காக கொஞ்சமாக உப்பு நீங்கள் சேர்த்து வதக்குனீங்கன்னா வெங்காயம் சீக்கிரம் வதங்கிடும். இப்போ கொஞ்சம் உப்பு நம்ம இதில் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ வெங்காயம் வந்து கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வருது. இப்போ இது கூட எடுத்து வச்சிருக்கிற எழுபத்தஞ்சு கிராம் தக்காளியை நம்ம சேர்த்துடலாம். தக்காளி ரொம்ப வதங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா சிலர் வதங்கி குழஞ்சி வர்ற மாதிரி வதக்குவாங்க, அப்படி நம்ம வதக்க தேவையில்லை. தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கினா போதும். ஏன்னா நாங்கள் இதை அரைச்சி தான் எடுக்க போகிறோம். எனவே இது வதங்கின பருவம் போதும். இப்போ நாங்கள் இதை எடுத்து ஆற வச்சிடலாம். ஆற வச்ச பிறகு தான் நாங்கள் இதை அரைக்க வேணும்.
இப்போ இந்த எண்ணெய் வந்து நமக்கு கறி வைக்கிறதுக்கு போதாது. எனவே இன்னும் இருபத்தி ஐந்து எம்எல் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் கொதித்து வரும் பொழுது தாளிப்புக்காக கடுகு சேர்த்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்துருக்கிறேன். வெந்தயம் கொஞ்சம் கூட போடலாம், ஆனால் வெந்தயம் கொஞ்சம் கூட போட்டோன்னா அது வெந்தய குழம்பு மாதிரி போயிடும். அதனால் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போதுமானது. இப்போது அறுநூற்றி ஐம்பது கிராம் வெங்காயம் இருக்குது. அதை நம்ம இது கூடவே சேர்த்து நல்லா வதக்கி எடுக்க போகிறோம். வெங்காயம் நல்லா வதங்கி சுருண்டு வரணும். அதாவது இந்த வெங்காயம் வந்து குழஞ்சி வரணும் கறியில். அதுக்காக நம்ம கொஞ்சம் அதிக நேரம் வதக்கி எடுக்கணும். தக்காளி வதக்கி வச்சுருக்கிறத அரைக்க போகிறோம். இப்போ இதை நல்லா ஆறிட்டு இது ஒரு பிளண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ சின்ன வெங்காயம் நல்லெண்ணெயில் வதங்கி சுருண்டு வந்துட்டு இப்போ நாங்கள் பூண்டை சேர்த்து வதக்குவோம். சிலர் பூண்டை முன்னாடியே சேர்ப்பாங்க. அப்போ பூண்டு நல்லா அவிஞ்சு குழஞ்ச மாதிரி ஆயிரும். ஆனால் எனக்கு அப்படி இருக்க பிடிக்காது. கொஞ்சம் பூண்டு கடி வர்ற மாதிரி இருந்தால் நல்லா வெங்காயம் நல்லா குழஞ்சிருக்கணும், பூண்டு கொஞ்சம் கடிக்கிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் கருவேப்பிலை சேர்க்குறோம். உங்களுக்கு எவ்வளோ கருவேப்பிலை சேர்க்கணுமோ நீங்கள் அவ்வளோ சேர்த்துக்கொள்ளலாம். நான் ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்குறேன். கருவேப்பிலோட சேர்ந்து நல்லெண்ணெயில் வதங்கும் போதும் அது ஒரு வேறு ஒரு மணம்தான். இப்போது கறி மிளகாய்த்தூள் ஐம்பது கிராம் சேர்த்துருக்குறேன். அந்த நல்லெண்ணெயிலேயே இந்த மிளகாத்தூள் நல்லா வறண்டு வர்ற மாதிரி நாங்கள் பிரட்டி கொடுக்கணும். இது உரைப்பில்லாத மிளகாய்த்தூள் முப்பது கிராம் சேர்த்துருக்குறேன். சிலர் காஷ்மீரி மிளகான்னு சொல்லுவீங்க, அது இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். இது உரைப்பில்லாத மிளகாய்த்தூள். இப்போ நாங்கள் அரைச்சி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு அதையும் சேர்த்து கலவையை நாங்கள் நல்லா கலந்து கிளறி விடலாம். இப்போ இந்த கறிக்கு தேவையான அளவுக்கு புளி கரைச்சி அந்த தண்ணியை நான் சேர்க்குறேன்.
கட்டி பிடிக்காமல் நல்லா கிளறி மசாலா வெங்காயம் எல்லாமே சேர்கிற மாதிரி அடி பிடிக்காமல் கிண்டி கொடுப்போம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி. இப்போ நான் முதல்ல ஒரு நூறு எம்எல் தண்ணி சேர்த்துருக்கிறேன். சேர்த்து மிளகாத்தூள் எல்லாமே நல்லா கரைச்செடுக்கிறேன். இந்த குழம்பு எனக்கு போதாது, இன்னும் தண்ணி சேர்க்க வேண்டும். முதல்ல இந்த கட்டி தன்மையில் நாங்கள் கரைச்சி கொள்ளுவோம். இப்போ நூறு எம்எல் தண்ணி சேர்க்குறேன். மொத்தமாக இருநூறு எம்எல் தண்ணி சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவு உப்பு. உப்பு ஒரே பக்கமாக தங்காமல் அதையும் நல்லா கலக்கி கொடுக்கணும். இப்போ நாங்கள் நெருப்பை வந்து கொஞ்சம் கூட்டி விடலாம் கொதிக்கிறதுக்காக. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு மூணு நிமிஷம் போன பிறகு இப்போது கறி நல்லா கொதிக்குது. இப்போ இந்த டைமில் நாங்கள் கொஞ்சம் நெருப்பை குறைச்சி விட்டுட்டு மெதுவான நெருப்பில் இந்த குழம்பு கொதிக்க வேணும். அடி பிடிக்காமல், ஏன்னா மண் சட்டிங்கிறோடைய கொஞ்சம் அடி பிடிக்க பார்க்கும். அடி பிடிக்காமல் கொஞ்சம் நாங்கள் அப்பப்போ திறந்து கிளறி விட வேணும். இப்போ இருக்கா திறந்து பார்ப்போம். இப்போ நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற பருவமாக இருக்குது. கொஞ்சம் நல்லா கிண்டி கொடுப்போம். பூண்டு அவியறதுக்காகவும் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காகவும் நாங்கள் நல்லா கிளறி கொடுப்போம். மறுபடியும் மூடியை போட்டு நாங்கள் மூடி விடலாம். இப்போ நெருப்பை இன்னுமாக குறைச்சி விடுவோம். குறைச்சி விட்டுட்டு மிளகு தூள் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்குறேன். இந்த வெங்காயங்கிறதுனால வெங்காயம் கொஞ்சம் இனிப்புத்தன்மையாக இருக்கும். இந்த மிளகு சேர்த்து கறி வைக்கும்போது உடலுக்கும் ஆரோக்கியத்துக்கு இந்த மிளகு நமக்கு நல்லது, உரைப்புத்தன்மையை கொடுக்கும். எனவே மிளகுத்தூளை போட்டுட்டு நாங்கள் கலரிட்டு அடுப்பை நாங்கள் இன்னும் குறைச்சி வச்சுட்டு ஒரு மூடி போட்டு நாங்கள் மூடிடலாம். மெதுவான நெருப்பில் அதை கொதிக்க வேணும். அப்போ தான் இன்னும் எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ நம்மளுடைய பூண்டு குழம்பு ரெடி. அடுப்பு அடைச்சாச்சு. ஆனாலும் மண் சட்டிங்கிறதுனால அது கொதிச்சு கொண்டே இருக்குது. இப்போ நாங்கள் பூண்டு குழம்பை திறந்து பார்த்துட்டு நாங்கள் சர்வ் பண்ணலாம்.
இப்போ நம்மளுடைய பூண்டு குழம்பு ரெடி. இந்த பூண்டு குழம்பு கூட சோறு வச்சு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரியான ஐட்டங்களுக்கெல்லாம் இந்த பூண்டு குழம்பு சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். இதில் நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால வாசமும் நல்லாயிருக்கும். அதுலேயும் சோத்தில் வச்சு சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் அதிகமாக சோறு சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான டிஷ்ஷு தான். இன்னும் ஒரு சமையல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.